திண்டிவனம் கிடங்கல் 2 அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த பெருமாள் கோவிலில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திண்டிவனம் கிடங்கல் 2 பகுதியில் பல நூற்றாண்டுகள் பழமையான பத்மாவதி தாயார் சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் எழுந்தருளியிருக்கும் பெருமாள் சுயம்புவாக தோன்றியவர். மேலும் உற்சவர் வேறு எங்கும் காண முடியாதபடி 6 திருக்கரங்களோடு சங்கு, சக்கரம், வில், கெதை, வாள் என்று பஞ்ச ஆயுதங்களை தாங்கியும் காட்சியளிக்கிறார். மேலும் மார்பின் இருபுறமும் ஸ்ரீதேவி பூதேவி என இரு தாயாரும் எழுந்தருள் இருப்பது, திருவடியில் கருடன் ஆஞ்சநேயர் எழுந்தருள் இருப்பது, ஒரு கரத்தில் ஆதிசேஷனை பிடித்திருப்பது, மற்றொரு கரத்தில் வேத புத்தகத்தை வைத்திருப்பது என பல சிறப்புகளை உடையவராக காட்சியளிக்கின்றார். இக்கோவிலில் பழந்தெய்வமான ஜேஷ்ட தேவியும் எழுந்தருளிருக்கின்றார். இப்படி பல சிறப்பு வாய்ந்த இக்கோவிலில் தை மாத வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியுடன் கூடிய நாளான நேற்று உலக நன்மைக்காக திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் 100க்கும் அதிகமான சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு விளக்கேற்றி வழிபாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சியை ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி திண்டிவனம் சாலை சக்கராபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அருள்மிகு செல்வ விநாயகர், அருள்மிகு வீர விநாயகர், அருள்மிகு பாலமுருகன், அருள்மிகு ஐயப்பன் மற்றும் அரச மரத்தடி விநாயகர் நவகிரக ஆலய புனரமைப்பு வேலைகள், வர்ணக்கலை வேலைகள் நிறைவு பெற்று இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக 6ஆம் தேதி கணபதி பூஜையுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கிய நிலையில் இரண்டாம் நாளில் தொடர்ந்து ஸ்ரீ கணபதி பூஜை உள்ளிட்ட அனைத்து யாகங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து இன்று காலையில் கணபதி பூஜை, மூலமந்திரம் ஹோமம், பூரணாகுதி முடிந்து பின் கடம்புறப்பாடு நடைபெற்றது. பசுமலை மேல் ஒலக்கூர் ஸ்ரீ லலிதானந்தா ஆசிரமம் அருள்மிகு ராமானந்தா சரஸ்வதி சுவாமிகள் அனுகிரக அருளாசியுடன் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழாவில் பூஜிக்கப்பட்டு 108 கலசங்களை கொண்டு பக்தர்கள் கோவில் விமான கோபுரத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு அந்த கலசங்களை தங்கள் வீடுகளுக்கு வாங்கி சென்றனர். மேலும் அனைத்து தரப்பு மக்களும் நலம் வேண்டியும், செல்வ செழிப்புடன் இருக்க வேண்டியும், நோயற்ற வாழ்வு வாழ வேண்டிய விவசாயிகள் நலன் வேண்டியும் இந்த கும்பாபிஷேகத்தில் யாகங்கள் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் செஞ்சி நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதியிலிருந்து கலந்து கொண்ட பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சக்கராபுரம் பகுதி பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை தந்த பக்தர்கள் அனைவருக்கும் விழா குழுவினர்களின் சார்பில் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது.
கும்பகோணத்தில் கொட்டையூர் கோடீஸ்வர சுவாமி திருக்கோவில் 24,64,000 மதிப்பீட்டில் தேர் புதுப்பிக்கப்பட்டு வெள்ளோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். கும்பகோணத்தில் ஒரு முறை வணங்கினால் கோடி முறை அருள் தரும் கோடீஸ்வரர் திருக்கோவில் உள்ள அமுத கிணற்றின் தீர்த்தத்தை தலையில் தெளித்தால் முகம் பொலிவாக இருக்கும். இங்குள்ள 5 மூர்த்திகளை வழிபட்டால் கோடி லிங்கத்தை வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மகாமகம் தொடர்புடைய 12 சிவாலயங்களில் ஒன்றானதாகும் மகாமகத்தன்று இங்கிருந்து கோடீஸ்வரரும் பந்தாடு நாயகியும் மகாமக குளத்தில் எழுந்தருளி குபேர மூலையிலிருந்து தீர்த்தம் தருகின்றனர். இத்தகைய சிறப்பு பெற்ற திருக்கோவில் ரூபாய் 24,64,000 மதிப்பீட்டில் தேரை புதுப்பிக்கப்பட்டு தேர் வெள்ளோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர்.
பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நடைபெற்ற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பழனி முருகன் கோவிலில் கற்சிலாவேல் நிறுவ தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி வடக்கு கிரி வீதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கற்சிலாவேல் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நேற்று நடைபெற்றது. காப்புநான் அணிதல், முன்னதாக திருக்குடம் நிறுவுதல், வேள்வி சாலை புகுதல் உள்ளிட்ட பல்பொருள் வேள்விகள் நடத்தப்பட்டு 19 அடி உயரமுள்ள கற்சிலா வேலுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு சிறப்பித்தார். கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியன் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
அம்பாசமுத்திரம் அருகே ஐயன் சிங்கப்பட்டியில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். யாகசாலையில் 2 நாட்களாக நடைபெற்ற சிறப்பு பூஜைகள், சாமியாடி பரவசம் அடைந்த பக்தர்கள். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள அய்யன் சிங்கம்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ பலவேசக்கார சுவாமி திருக்கோவிலில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவை ஒட்டி கடந்த சில தினங்களுக்கு முன்பு திருவிழா தொடங்கப்பட்டு யாகசாலை அமைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. கடந்த 2 நாட்களாக யாகசாலையில் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், கலச ஸ்தாபனம், பரிவர்த்தனைகள் மற்றும் சிறப்பு ஆராதனைகள் தொடர்ந்து நடைபெற்றன. யாகசாலையில் வைக்கப்பட்ட புனித கும்பத்துக்கு வேத மந்திரங்கள் முழங்க பூஜைகள் நடத்தப்பட்டதால் கோவில் முழுவதும் ஆன்மீக சூழல் நிலவியது. இந்த பூஜைகளின் போது பல பக்தர்கள் பரவசமடைந்து சாமி ஆடி அருள்வாக்கு கூறிய காட்சிகள் அனைவரையும் பக்தியில் ஆழ்த்தின. இன்று காலை யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து புனித கலச நீர் கோபுர கலசங்களின் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில் வளாகம் முழுவதும் ஆன்மீக உற்சாகமும் திருவிழா கோலாகலமும் காணப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த திரு இந்தலூர் ராமசுவாமி ஆலயம் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோவில் பின்பு யாகசாலை அமைத்து புனித நீர் அடங்கிய கடங்களை வைத்து கடந்த 7ஆம் தேதி முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று பூர்ணாகுதி சேவிக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்து மேல தாளத்துடன் சென்று கோபுர கும்பத்தை அடைந்தனர். அங்கு வேத விற்பனர்கள் வேத மந்திரங்கள் ஓத கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கற்பக விநாயகரை வழிபட்டு சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திருக்கைலாய பரம்பரை தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான அரும்பண்ண வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்த வேதீஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் குளத்தில் நீராடினால் சரும நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடல் பெற்ற தேவார தலமாகவும் திருமண தடை நீங்கும் தலமான இக்கோவில் தை மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு அம்பாளுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்து பின்னர் லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யப்பட்டு சிறப்பு தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசனம் செய்து வழிபட்டு சென்றனர்.
கேரள மாநிலம் கண்ணூர் மாவட்டத்தில் பரச்சின்னிக்கடவு முத்தப்பன் கோவில் உள்ளது. சிவபெருமானே இங்கு முத்தப்பனாக உள்ளார். சிவனும் சக்தியும் திருவப்பன், வெள்ளாட்டம் என்னும் இரண்டு வேடங்களை அணிந்து மாந்திரிக நடனமாடி பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்கின்றனர். கண்ணூர் புதுச்சேரியின் மாஹி பிராந்தியம் அருகில் உள்ளது. இதனால் மாஹி மக்களும் முத்தப்பனின் பக்தர்கள். உள்ளூர் பாரம்பரியத்தின்படி புதுச்சேரி வாழ் மலையாள மக்கள் கடந்த 7 ஆண்டுகளாக முத்தப்பனுக்கு விழா எடுத்து கொண்டாடுகின்றனர். இந்த முறை 8வது ஆண்டாக லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் பூங்காவில் முத்தப்பன் விழா நடந்தது.
தமிழ் மக்களின் குலதெய்வ வழிபாடு போல கேரள மக்கள் முத்தப்பன் திருவிழாவை நடத்துகின்றனர். இறுதி நாளில் திருவப்பன், வெள்ளாட்டம் என்னும் இரண்டு வேடங்களை அணிந்து சிவன் சக்தி பள்ளி வேட்டை ஆடி குதித்து குதித்து பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்லும் நிகழ்ச்சி செண்டை மேளம் முழங்க நடைபெற்றது. விழாவில் பங்கேற்ற கேரள மக்கள் சாமியிடம் தங்களது கோரிக்கைகளை காதில் கூறி அருள்வாக்கு பெற்றனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சபாநாயகர் செல்வம் முத்தப்பனிடம் காதில் தனது வேண்டுதலை சொல்ல அதற்கு முத்தப்பன் அருள்வாக்கு கூறினார். தங்கள் வேண்டுதல் நிறைவேற விழாவில் பக்தர்கள் முத்தப்பனுக்கு தேங்காய், வெற்றிலை, பாக்கு, பச்சை பயிறு, மீன், கருவாடு போன்றவற்றோடு நீண்ட கத்தி மற்றும் தென்னங்கல்லையும் கொடுத்து வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.